ஒரு தடவை 23ஆம் புலிகேசிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ண முடியல. அப்போ கலைஞர் ஐயாட்ட போய் ஃபோன் பண்ணி கேட்குறேன், ஐயா சண்முகநாதன்ட்ட ஃபோன் பண்ணி ஐயா அப்பாட்ட பேசணும் அப்படின்னு ஐயாட்ட அப்படின்னா பேசுகிறேன் என்ன கொடுத்துட்டார். உடனே ஃபோன் போட்டால் உடனே எடுப்பார். எடுத்து அவர்கிட்ட சொன்னேன், ஐயா உங்களை வந்து பார்க்கணும் தலைவரே அப்படின்னு. என்னடா vadivelu, என்ன பிரச்சனை, எதுவும் பிரச்சனையா? இல்லை, ஒன்றும் இல்லை, அந்த புலிகேசி படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க, ராஜா குதிரையில போகக்கூடாதுங்கிறாங்க, அது ஏதோ புழு கிராஸில் ஏதோ பஞ்சாயத்தான், ராஜா குதிரையில போகாம குவாலிஸ்லாடா போவார், தலைவர் தெரியாம இல்லை, உங்களுக்கு தெரியுமே, தெரியும் தெரியும், வா இங்க அப்படின்னார். ஒன்று இந்த படத்துடைய தயாரிப்பாளரை கூட்டிட்டு அவர் என்கிட்ட சொல்றார், தயாரிப்பாளர் 23ஆம் புலிகேசி படத்துடைய தயாரிப்பாளர் என்கிட்ட சொல்றார். நான் போனேன், 7 நிமிஷம் தான் டைம் கொடுத்தார். 22 நிமிஷம் அவர் இதுக்காண்டி பேசுறாரு. சமூகநாதா அந்த ராஜாவுக்கு போடியா அப்படின்னாரு. நம்ம ஆர் ராசாவுக்கு போட சொன்னார். அவர் போட்டவொடனே, ஏயோ ராஜா குதிரையில போகக்கூடாங்கிறாங்களாம் இல்லையா, அது என்னன்னு பார்த்து உடனே இது போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியா குதிரையில் இருந்தார். நீ ராஜா தானே என்று அவரை கலாய்க்கிறார். வச்சுட்டு அதுக்கப்புறமா சொல்றாரு, இப்படித்தான்யா ஓ எம்ஜிஆர் அப்படின்னாரு. என்னைய சின்ன ஒரு வகுத்த கலக்கி வச்சு எனக்கு ஓ எம்ஜிஆரா, ஓ எம்ஜிஆர் படத்தை அந்த காஞ்சி தலைவர் எழுதுனப்ப இப்படித்தான்யா புலிகேசியில் ஒரு பஞ்சாயத்து இருந்துச்சு, அப்போ கூட அதில் புலிகேசி மன்னனா வருவார் எம்ஜிஆர், அதை என்னால் பண்ண முடியல, அப்புறம் அதை தூக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த மேட்ரு கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தைரியம் கொடுத்து ஒரு வாரத்தை அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சது 23ஆம் புலிகேசி, Imsai Arasan 23ஆம் புலிகேசியை ரிலீஸ் பண்ண வச்சது ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் பண்ணலைன்னா அது மார்ச்சரிக்கு போயிருக்கும், அது நேர பிரேதரைக்கு தான் போயிருக்கான். அவர்னால தான் இந்த படம் வெளியே வந்துச்சு, வெற்றி பெற்றுச்சு. அது மட்டும் இல்லை, கலைஞர் சேனலை ஆரம்பிக்கும் போது முத முத அந்த படத்தை அந்த சேனலுக்கு அவர் முதல்ல வாங்கி அந்த ராமநாதன் சார் மூலியமா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணார். இப்படி அவர்கிட்ட எவ்வளவு விஷயம் இருக்கு, அவர் எப்படி அதான் இப்போ புண்ணு போய் பார்த்தேன். திராவிடம்னா என்னன்னு கேட்கறவங்களுக்கு பூரா ஒரே ஒரு தடவை உள்ள போய் சுத்தி பார்க்கணும். கலைஞருடைய மணிமண்டபம் இருக்க அந்த சன்னதியை சுத்தி பார்த்தா தெரியும். உள்ள போனா என்ன ரயிலாம் போகுது வண்டி, உள்ள உள்ள காட்சிகளை பார்த்தா இந்த 6ஆம் தேதியிலேருந்து மக்கள்லாம் ஃப்ரீயாக பார்க்கலாமா அதையும் சொன்னாங்க. நான் போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு நின்று போச்சு எனக்கு. அவர் வரலாறை பூரா அதுக்குள்ள அழகா அமைச்சிருக்காங்க பாருங்க. தமிழக முதலமைச்சர் அடரடரடரா கண்கொள்ளா காட்சி. அதை பார்க்கறதுக்கு 2 கண்ணுக்கு பத்தாதுங்க, ஒரு மனிதனுக்கு 1000 கண்ணு தேவைப்படும். அவ்வளோ அழகா இருக்குங்க.
இது வரலாற்றுல இப்படி வந்து ஐயாவுக்கு மணிமன்றத்தை, கலைஞர் ஐயாவுக்கு மணிமன்றத்தை கட்டுறது யாருனாலுமே முடியாதுங்க. யாருக்கும் இந்த வரலாறு கிடையாது. இது எங்க ஆத்தா சத்தியமா உண்மைங்க. அவ்வளோ அருமையா பிரமாதமா அதை பண்ணி அவர் பட்ட கஷ்டம், அவர் அண்ணாவை நேசித்தது, அந்த சுவாசம், திருவள்ளுவர் நேசிச்ச சுவாசம், அந்த காற்று, அவர் பட்ட உழைப்புடைய அந்த அந்த வலிமை, அந்த எளிமை, அந்த திறமை அவ்வளவு இருக்குங்க. ஒரு ஆளை அரவணைக்கிறது, அவர் ஒவ்வொரு போட்டோ அந்த அந்த புகைப்படத்தை பார்த்து உள்ள நான் அதுக்குள்ள இங்கேருந்து போன் வந்துச்சு, பார்த்தாச்சா இந்த வந்துடுறேன், அந்த உள்ள பூரா சுற்றி பார்த்து வந்தாங்க. இன்னைக்கு இந்த மேடையில் ஐயாவுடைய தமிழக முதல்வருடைய இந்த நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்ச எங்களுடைய அன்பு அண்ணன், ஒரு தைரியமான பிள்ளைங்க, ஒரு எதுக்குமே கேள்வி கேட்டால் நறுக்குன்னு தான் பதில் சொல்லுவார். டக்கு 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 டக்கு, இதுதான் சும்மா குழப்பறல. ஆனால் எப்போ பார்க்கலாம் அப்படிலாம் இருக்காது. சாயங்காலம் 6 மணிக்கு அவ்வளோதான். பட்டு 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 பேசக்கூடிய சேகர்பாபு அண்ணன் இந்த இந்த அறநிலைத்துறைக்கு வந்து கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். இவர் மூலியமா இன்னைக்கு வந்து முதலமைச்சருடைய நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்சதுக்கு, உங்களையெல்லாம் சந்திச்சதுக்கு, உங்களையெல்லாம் பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அது ஐயா எஸ்பி முத்துராமன் ஐயா மேடையிலேயும் பார்த்தது ஒரு மிகப்பெரிய சிறப்புரை ஆற்றிய என்னுடைய சகோதரி சுல்தான் அவர்களுக்கும் அங்கே கூட ஜர்க்கிலேயே இருக்கு.